மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் திஷா கூட்டம் இன்று நடைபெற்றது. இது நான்காவது கூட்டம். இந்த கூட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை ஆகிய துறைகளை சார்ந்த நான்கு ஐந்து திட்டங்கள் விவாதத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டன. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் இதில் பங்கேற்று தங்கள் தரப்பு கருத்துக்களை பதிவு செய்தோம். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்த நூறு நாள் வேலை திட்டம் தொடர்பாகவும், பிரதமர் பெயரிலான வீடு கட்டும் திட்டம் தொடர்பாகவும், உயர்கல்வி பெற உள்ள மாணவர்களுக்கான போஸ்ட் மெட்ரிக் கல்வி உதவித்தொகை தொடர்பாகவும் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்தோம். நூறு நாள் வேலை திட்டம் என்று அதற்கு பெயர். ஆனால் சராசரியாக முப்பது அல்லது நாற்பது நாட்கள் தான் வேலைகள் வழங்கப்படுகின்றன. ஆகவே அதை நூறு நாள் வேலை திட்டமாகவே நடைமுறைப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதன் மூலம் மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். வேலை அட்டைகளை ஆண்டுதோறும் ஒரு லட்சத்துக்கு மேலான வேலை அட்டைகளை தொடர்ந்து நீக்கம் செய்து வருகிறார்கள். இது மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று. இது குறித்து தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசுக்கு தமது ஆட்சேபனையை, எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறேன். போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்கான வருமான வரம்பு பொருளாதாரத்தில் நலிவடைந்த சமூக பிரிவினருக்கு எட்டு லட்சம் வருமான வரும் வரம்பு, எட்டு லட்சத்திற்கு வருமான வரம்பு வைத்திருக்கிற நிலையில் ஓபிசி மாணவர்களுக்கு ரெண்டு லட்சமாகவும் எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு ரெண்டரை லட்சமாகவும் வைத்திருக்கிறார்கள். இதனால் ரெண்டு லட்சம் வருமான வரம்பு, ரெண்டரை லட்சம் வருமான வரம்பு என்கிற அடிப்படையிலே கல்வி உதவித்தொகை வழங்கும் இந்த நிலை நீடித்தால் ஓபிசி மற்றும் எஸ்சி எஸ்டி மாணவர்கள் உயர்கல்வி பெறுவது தடுக்கப்பட்டுவிடும். இது ஒரு திட்டமிட்ட சதியாகவே இருக்கிறது. எனவே ஓபிசி மாணவர்களுக்கு வருமான வரம்பை எட்டு லட்சமாகவும் எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கான வருமான வரம்பை பத்து லட்சமாகவும் உயர்த்தி இந்திய ஒன்றிய அரசுக்கு வேண்டுகோள் விடுத்து சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். அதேபோல பழங்குடியினருக்கான வீடு கட்டும் திட்டத்தை இன்னும் விரிவுபடுத்த வேண்டும். குறிப்பாக கடலூர், விழுப்புரம், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் வசிக்கக்கூடிய இருளர் சமூகத்தை சார்ந்த மக்களுக்கு வீடுகள் கிடைப்பதில்லை. அவர்களுக்கான அந்த திட்டம் போய் சேரவில்லை அவர்களுக்கு. ஆகவே அதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைத்திருக்கிறேன். பிரதமர் ஆவாஸ் யோஜனா என்கிற அந்த திட்டத்திற்கு மொத்தமே ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் தான் ஒரு யூனிட்டுக்கான அலகு, ஒரு அலகுக்கான தொகை. அதில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான் மத்திய அரசாங்கம் தருகிறது. எஞ்சிய தொகையை மாநில அரசு தருகிறது. ஆனால் அந்த ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரத்திலே ஒரு வீடுகளை கட்ட ஒரு வீட்டை கட்ட முடியாது. இதனால் பெரும்பாலான வீடுகள் தொடக்க நிலையிலேயே தேங்கி விடுகின்றன, கட்டி முடிக்கப்படுவதில்லை, திட்டம் நிறைவேறவில்லை, பயனாளிகளும் பயன்பெறவில்லை என்கிற நிலை இருக்கிறது. எனவே அதற்கு ஐந்து லட்சம் என்கிற அடிப்படையிலே நிதி உயர்த்தப்பட வேண்டும். இதனை தலைமையுரையிலேயே முதலமைச்சர் குறிப்பிட்டார். மூணரை லட்சம் ரூபாய் மத்திய அரசு, இந்திய ஒன்றிய அரசு பங்கு தொகையாக வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே வலியுறுத்தி இருக்கிறோம். போன கூட்டத்தில் திருமாவளவன் எழுப்பிய இந்த கேள்விக்கு நாங்கள் விடை தரக்கூடிய வகையிலே இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறோம் என்று முதல்வர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதை இந்த கூட்டத்தில் மறுபடியும் நாங்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். அடுத்து பெண்களுக்கு மார்பக புற்றுநோய், கருவாய் புற்றுநோய் அதிகரிக்கக்கூடிய மாநிலங்களை மாவட்டங்களை கண்டறிந்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலேயே அதனை தொடக்க நிலையிலேயே கண்டறியக்கூடிய கருவிகளை பொருத்த வேண்டும், வைக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும். தடுப்பு நடவடிக்கைகளுக்கான தடுப்பூசியை எல்லா மாவட்டங்களிலும் எந்த எந்தெந்த மாவட்டங்களில் இந்த புற்றுநோய் அறிகுறி தென்படுகிறதோ, வெகுவாக இருக்கிறதோ அந்த மாவட்டங்களை கண்டறிந்து அந்த தடுப்பூசி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினேன். மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா சுப்பிரமணியம் அவர்கள் அந்த நடவடிக்கையை நாங்கள் தீவிரப்படுத்தி இருக்கிறோம், பல்வேறு மாவட்டங்களில் விரிவுபடுத்தி இருக்கிறோம் என்ற விடையை பகர்ந்தார். அடுத்து நிலம் இல்லாத எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு விவசாய துறையை சார்ந்த, வேளாண் துறையை சார்ந்த எந்த திட்டமும் போய் சேரவில்லை. இப்போது தமிழ்நாடு அரசு நன்னிலம் திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி நிலமில்லாத ஏழை எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு நிலம் வழங்கக்கூடிய திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருகிறது. என்றாலும் கூட அதற்கு போதிய நிதி ஒதுக்கீடு இல்லை. எனவே கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை மாண்புமிகு முதல்வரிடம் வைத்திருக்கிறோம்.
சார், இந்த மத்திய அரசு திட்டங்கள்ல வந்து மாநிலத்துல சிறப்பாக நடைபெறும் திட்டங்கள் பத்தி ஏதாவது சொல்லுங்க.
மத்திய அரசுடைய திட்டங்கள் இப்போ இந்த சிறப்பாக ஏதாவது திட்டங்கள் தம் தமிழகத்தில் நடைபெற்று வருதா?
இல்லை, மத்திய அரசு திட்டங்கள்லாம் நடைபெற்று வருகிறது. ஆனால் போதிய நிதி ஒதுக்கீடு இல்லை என்பதுதான் நம்முடைய வருத்தம். அதிலே பிரதமர் ஆவாஸ் யோஜனா திட்டம், கிராமப்புற சாலைகள் இணைக்கும் திட்டம், இதற்கெல்லாம் இன்னும் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். அதிலே கூட எஸ்சி எஸ்டி கிராமங்களை இணைக்கிற சாலைகள் அலட்சியப்படுத்தப்படும் நிலை இருக்கிறது. அந்த சாலைகளையும் சிங்கிள் கனெக்டிவிட்டி என்கிற பெயரிலே அந்த சாலைகளை இணைக்கிற நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறோம்.
மற்ற மாநிலங்களுக்கு வழங்கப்படும் நிதியும் தமிழகத்தில் வழங்கப்படும் நிதியும் எப்படி சார், கரெக்டாக இருக்கா, எப்படி சார் இருக்கு? அந்த மாதிரி ஏதாவது கணக்கீடு ஏதாவது நடந்ததா?
அது குறித்து இந்த கூட்டத்திலே பேசப்படவில்லை. பொதுவாக கடந்த பட்ஜெட், இந்த பட்ஜெட் ஆகிய இரண்டிலுமே தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு தரக்கூடிய கல்வி துறைக்கான நிதியை கூட அவர்கள் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ஓரவஞ்சனை அணுகுமுறையை மத்திய ஒன்றிய அரசு தொடர்ந்து பின்பற்றி வருகிறது. இதனை நாம் வெளிப்படையாகவே கண்டித்திருக்கிறோம், நாடாளுமன்றத்திலும் கண்டித்திருக்கிறோம்.